கோட் படத்தால் மன உளைச்சலில் இருந்தேன் அப்படின்ட்டு இப்போ கோட் பட நடிகை மீனாட்சி சௌத்ரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, மீனாட்சி சௌத்ரி தான் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா நம்ம ஆட்களும் இந்த செய்தியை எடுத்து போட்டு நாங்களும் தான் அப்படின்னு போட்டிருக்காங்க. கோட் படத்தால் இவங்களும் மன உளைச்சலில் இருக்காங்களாம். சரி, மீனாட்சி சௌத்ரி என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்துடலாம். கோட் படத்தில் என்னுடைய கதாபாத்திரத்தை ரசிகர்கள் பலரும் கேலி கிண்டல் செய்தனர். அதனால் ஒரு வாரத்திற்கு மேலாக மன உளைச்சலில் இருந்தேன். பின் துல்கர் சல்மானுடன் நடித்த லக்கி பாஸ்கர் திரைப்படத்தை பார்த்துவிட்டு பலர் என்னை பாராட்டி வருகின்றனர். அப்போதுதான் இனி நல்ல கதையம்சம் கொண்ட படங்களை தேர்வு செய்து நடிக்க முடிவெடுத்தேன் அப்படின்னு நடிகை மீனாட்சி சௌத்ரி சொல்லியிருக்காங்க. அப்போ கோட் படம் நல்ல கதையம்சம் கொண்ட படம் இல்லையா அப்படிங்கிற கேள்வியும் எழுது. நியாயப்படிக்கு பார்த்தா எல்லாரும் விஜய்னாவை தான், அதாவது அந்த இளைய தளபதி இன்னொருத்தர் நடித்தார்ல அவரை தான் திட்டணும். ஏன்னா அவர் தான் இந்த அக்காவை கழுத்தறுத்து போட்டார். ஆனால் இவங்களை எதுக்கு திட்டினாங்க, எதுக்கு கேலி பண்ணாங்கன்னு தெரில. இருந்தாலும் உண்மையிலேயே இவங்களோட நடிப்பு வந்து லக்கி பாஸ்கரில் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. அவங்களுடைய கதாபாத்திரம் வந்து அவ்வளோ லென்த்தியாகவும் இருந்தது, அதே சமயம் அவங்க நடிப்புக்கு தீனி போடும் வகையிலையும் இருந்தது. இவங்க தான் அந்த கோட் படத்தில் நடித்தாங்களா அப்படிங்கிறதே பல பேருக்கு வந்து ஆச்சரியமான ஒரு விஷயமாக தான் இருந்தது. இருந்தாலும் விஜய்னா கூட நடித்தோம் அப்படிங்கிறதையே எல்லாரும் பெருமையாக சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் விஜய்னா கூட ஏண்டா நடித்தோம் அப்படின்னு மீனாட்சி சௌத்ரி இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு விஜய் ரசிகர்கள் எல்லாம் பயங்கரமாக பொங்கிட்டு இருக்காங்க.